வணக்கம். என் பெயர் அனந்தராமன். தமிழ்நாடு தெலுங்கு சமூகத்துடைய பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளராகவும் நாயுடு மக்கள் சங்கத்தினுடைய தலைவராகவும் இந்த சமுதாய பணியில கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்தில் முப்பது சதவீத தெலுங்கு மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மொழி சிறுபான்மையராக நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தோரு தெலுங்கு சமுதாயங்களை உள்ளடக்கிய தெலுங்கு மொழி சிறுபான்மையர் நாங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலே பல்வேறு ஜாதிகள் நாயுடு, ரெட்டியார், ஜங்கம்மா, செட்டியார், அருந்ததியர், ஆதி ஆந்திரா போன்ற மக்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மிக பரவலாக அனைத்து தொகுதிகளிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் the largest single largest community என்று சொல்வார்களே, அதிலே நாயுடுக்கள் கம்மா, பலிஜ, கவர போன்ற நாயுடுக்கள் நாற்பது தொகுதிகளே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே தெலுங்கு மக்கள் பரவலாகவும் பலமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றைக்குமே அரசாங்கத்திடம் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையிலே முயற்சி செய்து வருகிறோம். அந்த முயற்சியின் இன்னொரு விடியலாக உங்களை இங்கே அழைத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் மக்களுடைய பிரதிநிதிகள். யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லக்கூடிய வல்லமை பத்திரிகை மற்றும் அனைவருக்கும் உள்ளது. அந்த வகையிலே தான் அரசாங்கத்திடம் போராட்டங்களும் இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மக்களுடைய பிரச்சனையை மக்களுக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தினுடைய வாயிலாக தெரிவிக்க கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய இருக்கு. ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய அனைத்து சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாகும்.
ஏனென்று சொன்னால் இது எங்களுக்கு மட்டுமல்ல, சில பிரிவினைவாத சக்திகள் அவங்க வந்து ஒரு பர்சன்ட் இருக்காங்க, ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க, எட்டு பர்சன்ட் இருக்காங்க அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்தையும் அந்த விகிதாச்சாரப்படி எங்களுடைய மக்களுக்கு செல்ல வேண்டிய அத்தனை விடியல்களும் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீர ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கொண்டிருக்கிறோம். அது எல்லா சமுதாயமும் அதை கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றன. இதை கட்டாயமாக தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும். இதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை. நியாயமான முறையிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். இது வலிமையாக சொல்லவில்லை, எங்கள் உணர்வுகளை சொல்லுகிறோம். அரசாங்கம் செய்யணும், அதை வேற யார் செய்வாங்க? அரசாங்கம் மட்டும்தான் செய்ய முடியும். அவன் ஒரு ஏஜென்சி கொடுத்து செய்கிறது ஒத்துக்கொள்ள முடியாது, நீதிமன்றத்தை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயமாக செய்ய வேண்டும். ஒன்று. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒரு ஒரு இடஒதுக்கீடை அறிவிச்சிருக்காங்க. அந்த இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு இது நாள் வரை அமுல்படுத்தவில்லை. அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, பல்வேறு வகையில் இடஒதுக்கீடு, பிசி இருக்கு, எம்பிசி இருக்கு, எஸ்சி இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்காங்க. இந்த இடபிள்யூஎஸ் அறிவிக்கிறது அரசாங்கத்துக்கு என்ன கஷ்டம் தெரியல. இப்போ எஸ்சி எடுத்துக்கிட்டா பதினெட்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மூன்று ஜாதிகள், பிஆர், பிஎல் அண்ட் அருந்ததி. எங்க அருந்ததியர் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீத அருந்ததிய மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விடியல் வேண்டும். இதைத்தான் நான் சொல்றேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. அவங்களுக்கு போராட்டத்துக்கு யாருமே இல்லை. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க, அதுக்கு அரசாங்கத்துக்கு எப்படியோ லாபி பண்ணி செய்யறாங்க. ஆனால் அருந்ததியர்கள் இந்த மூன்று சதவீத உள்ளிட ஒதுக்கீடை நாங்கள் தான் முதலில் ஆரம்பித்து மருத்துவர் ஐயா அவர்கள் எல்லாம் சேர்ந்து அதை சட்டமன்றத்திலே குரல் எழுப்பி அதுக்கு பின்னால கொஞ்சம் கொஞ்சமா வந்து கலைஞர் பேர்ல எங்களுக்கு கொடுத்தாங்க. பாராட்டுகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. அதே மாதிரி இந்த இடபிள்யூ ஸ்கீமை நிறைவேற்றினால் தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அடுத்தா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கல்வி நிலையங்கள்ல மத சிறுபான்மையை சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லைன்னா மொழி சிறுபான்மை சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த மொழி சிறுபான்மை சர்டிஃபிகேட் வாங்கல அரசாங்கத்துக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலே கிடையாது. அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதலே இல்லை.
அதனால என்ன சொல்றாங்க, இவங்க பேசுற தெலுங்குக்கும் ஆந்திராவில் இருக்கிற தெலுங்குக்கும் தெலுங்கானால இருக்கிற தெலுங்குக்கும் வேரியேஷன் இருக்குங்க. ஐயா, நாங்க தமிழ்நாட்டில ஆண்டாண்டு காலம் எத்தனை நானூறு வருஷம், ஐநூறு வருஷம், ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே விஜயநகர பேரரசு முதலிருந்து மதுரை நாயக்கர்கள் இருந்து ராணிமங்கம்மால இருந்து இந்த தெலுங்கு மக்கள் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம். தெலுங்கு மொழி எங்களுக்கு பயிற்சிக்கப்படவில்லை, நாங்கள் அது குறையா சொல்லலை. ஆனால் சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால், கம்மா என்று எடுத்துக்கொண்டால், பலிஜா என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள் தெலுங்கு லிங்குஸ்டிக் மைனாரிட்டியின் அடிப்படையிலே கீழே வருபவர்கள். இதை கொடுக்கிற என்ன சொல்றாங்க, ஒரு தாசில்தார் சொல்ற, இவங்க தமிழ் பேசுறாங்க. ஐயா, தமிழ் பேசுறது என்ன தவறு இருக்கு? இந்த மண்ணின் மைந்தராக, இந்த மண்ணுக்காக, தமிழுக்காக நாங்க பாடுபட்டிருக்கோம். தமிழ்ல பேசுற என்ன தவறு இருக்கு? இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், எத்தனையோ ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசரா வந்திருக்காங்க. ஆனா அவங்க இன்னைக்கு அழகா தமிழ் பேசுறாங்க. தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்களை விட அழகாக தமிழிலே பாண்டித்யம் பெற்றவர்கள் இன்னைக்கு வட மாநிலத்தில் வந்தவர்கள் தான் ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர் இருக்காங்க. அதை ஒரு குறையா சொல்றாங்க. மைனாரிட்டி சர்டிபிகேட்னா அவன் தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவன், தெலுங்கு ஜாதியை சார்ந்தவன் என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். தெரிந்த மைனாரிட்டி சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பல்வேறு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார்கள். அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லி அதை களைய இன்று வரை முற்படவில்லை. இது எங்களுக்கு பெரிய குறை. அடுத்த வந்து இந்த மைனாரிட்டி கமிஷன் இருக்கு, தமிழ்நாடு மைனாரிட்டி கமிஷன், தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் இருக்கு. இது அரசாங்கத்துக்கு புரிய சிறுபான்மைன்னா என்ன? ஒண்ணு மொழி சிறுபான்மை ஆணையமா இருக்கணும், இல்ல மத சிறுபான்மை ஆணையா ஆணையமா இருக்கணும். ஆனால் இதுல குழப்பம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அது மத சிறுபான்மை ஆணையம்ன்றாங்க. அப்போ பி சி ரெட்டி எல்லாம் எப்படி அதுல சேர்மனா இருந்தார்? தெலுங்கு மொழியை சார்ந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் சேர்மன், அதுக்கு சேர்மனா இருந்திருக்கார். அப்போ இதுல ஒரு குழப்பம் இருக்கு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக அரசு எடப்பாடி திரு எடப்பாடி அவர்கள் மூலம் டால்மெட்கோன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. Tamil Nadu linguistic minority educational development corporation ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்திலே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மதிப்புரிய மாண்புமிகு ஸ்டாலின் அரசு ஏற்ற பிறகு அதை வந்து அது வேண்டாம், நாங்க நாலு பேர் அந்த சிறுபான்மை ஆணையத்திலே மொழி சிறுபான்மையை சேர்ந்த நாலு பேரை நீங்க போடுங்க, தெலுங்கு, மலை மலையாளம், கன்னடா, உருது போன்றவர்களை நீங்கள் அந்த ஆணையத்திலே போடுங்கள், அதுல ஒரு வைச்சாரம் ஏற்படுத்தணும் ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி மாண்புமிகு முதல்வர்கள் சொல்லிட்டார். ஒரு டைம் போயிடுச்சு சிறுபான்மை பீட்டர் அல்போன்ஸுக்கு அப்புறம் இப்போ ஒரு ஆணையம் ஏற்படுத்திருக்காங்க. எங்களை கண்டுக்கவே இல்லை அரசாங்கம். அந்த அந்த அரசாங்கத்துல மந்திரியா இருக்கவர், மாண்பு மந்திரியா இருக்கவர் கூட சிறுபான்மைனா என்ன தெரியல, ஏன் இவங்க சேர்க்கக்கூடாதுன்னு சொல்ல முடியும். இப்ப கேட்டா என்ன சொல்றாங்க, சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன குழப்பமா இருக்கு? ஏன் சட்டசபை ஆல்ரெடி பிசிஎல்டி போன்றவர்கள் தெலுங்கு மொழியை சார்ந்தவர்கள் அதுல பொறுப்பாளர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்ப இது என்ன குழப்படி? ஒண்ணு மத சிறுபான்மை வைங்க, மொழி சிறுபான்மை வைங்க, இல்ல பழையபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக சேர்ப்பு ஏற்படுத்த என்ன இதுல தவறு? மக்களுக்கு நல்லது வரணும். அது எந்த அரசாங்கம் செஞ்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அதிமுக மதிமுக எந்த அரசாங்கம் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இதை ஏன் மறுக்கிறீர்கள்? அப்ப இதை மறுக்கிறீங்கன்னா உங்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது. இந்த தெலுங்கு மக்களை புறக்கணிக்கின்ற உள்நோக்கம் இருக்குன்னு தான் நாங்க ஃபீல் பண்றோம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் எந்த முதலமைச்சர் சந்திக்கும் பார்த்தா ஈஸியா சந்திப்போம், கலைஞரா இருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதாவும் சந்திக்க முடிஞ்சது. ஆனால் இப்பொழுது மூணு வருஷமா அவங்களுக்கு லெட்டர் போட்டிருக்கோம், சிஎம் செக்ரட்டரி போட்டிருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்து எதுவுமே நடக்கல. அப்படின்னா என்ன, ஒரு ஒரு சாதாரண குடிமகன் எங்களுடைய சமுதாய பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் அழைத்து பேச வேண்டுமா வேண்டாமா? அப்ப பேசலாம் எங்க மன குமுறல் வரும். இது எப்படி நாங்க அமைதியா இருந்துட்டு இருக்கு? நீங்க பாட்டு தட்டிட்டே இருப்பீங்க, தட்டிட்டே இருப்பீங்க, குட்டிட்டே இருப்பீங்க. அப்போ எங்களுடைய தெலுங்கு மக்களுடைய பிரச்சனைகள் எப்ப வெளியே வர்றது? ஒண்ணு இருபத்தி நாலு எம்எல்ஏ இருக்காங்க, தெலுங்கு மொழியை சார்ந்தவர்கள் இருபத்தி நாலு எம்எல்ஏக்கள் இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்காங்க. ஆனால் அவர்கள் மக்களை பற்றி கவலைப்படல. எப்படியாவது ஓட்டு வாங்கிடுவோம், ஓட்டு நேரத்துல நான் தெலுங்குக்காரன் சொல்லிக்கலாம், ஓட்டு வாங்கிக்கலாம், நாயுடுன்னு சொல்லலாம், அருந்ததி சொல்லிக்கலாம், ஏதாவது சொல்லிக்கலாம். சொல்லி ஓட்டு வாங்க வேண்டியது, ஜெயிக்க வேண்டியது. அப்படி மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் கண்டு கொள்வதே இல்லை. அப்ப இந்த எலெக்டட் எம்எல்ஏஸ் அவர்கள் தெலுங்கா இருக்கும், வேற எந்த கம்யூனிட்டியா இருக்கும், இருநூத்தி பத்தாறு தொகுதிகள் இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தெலுங்கு மொழி பேசுவர்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது அவர்கள் அழைத்து பேசியிருக்கிறார்களா? இல்லை முதல்வரிடம் என்று சொல்லியிருக்கிறார்களா? இதற்கு முன்னாலே பல அமைச்சர்கள் உங்க பிரச்சனை என்ன, வாங்க போலாம், முதல்வரை பார்ப்போம், கலைஞரை பார்ப்போம் என்று சொல்லியிருந்தார். இப்ப அது இல்லை. என்ன நடக்குதுன்னு தெரியல, எப்படி பார்க்கறதுன்னு தெரியல, ஒரு முதல்வரை நாங்கள் பார்க்க முடியல. இது பெரிய வருத்தம். இதை மாண்புமிகு தமிழ் நிச்சயமாக உங்கள் வாயிலாக மக்களுடைய பிரச்சனைகளை அவர் அழைத்து பேசணும். எந்த ஜாதியா இருக்கட்டும், உங்களுக்கு கவலை இல்லை. நீ கவுண்டா இருக்கட்டும், நாயுடு இருக்கட்டும், ரெட்டியா இருக்கட்டும், அருந்தையா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நீங்க அழைத்து பேசுங்கள். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. ஒரு தனி மனிதன் வீட்டிலே பல பிரச்சனை இருக்கப்போ ஏன் அரசாங்கம் அழைத்து செய்யவில்லை? இது ஒரு எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய பிரச்சனை வந்து பல்வேறு இயக்கங்கள், நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், தமிழ் தேசிய இயக்கங்கள் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் தெலுங்காரன் வந்தேரி, நாயுடு வந்தேரி, அருந்தயம் வந்தேரி, என்ன இது எனக்கு ஒண்ணும் புரியல. வந்தேரின்னா யாரு? நான் ஆப்பிரிக்கால இருந்தேனா, அமெரிக்கால இருந்தேனா, இல்ல பக்கத்துல இலங்கை தேசத்திலிருந்து வந்தேனா? இல்லையே. என்னைக்கும் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால விஜயநகர பேரரசு முன்னால வந்திருக்கலாம், இந்த கோயில்களை கட்டியிருக்கலாம். நாயக்கம்னா எத்தனை கோயில் கட்டியிருக்காங்க? எல்லாரும் இந்த தமிழ்நாட்டிற்காக, தமிழ் நாட்டுடைய வளர்ச்சிக்காக, இறை பணிக்காக எத்தனையோ செஞ்சிருக்கோம். அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வந்தேரி வந்தேரி சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஒரு பிரசிடென்ட்டோ ஒரு சீஃப் ஜஸ்டிஸோ நீ சொல்ல முடியாது, இந்த ஸ்டேட் விட்டு நீ போன்னு சொல்லக்கூடிய யாருக்கும் அதிகாரம் கிடையாது. என்ன அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது? அரசியல் கட்சி நடத்தினால் நீங்க வந்து உங்க அரசியல் சொல்லுங்கள், கொள்கையை சொல்லுங்கள், அந்த கொள்கையின் மூலமாக வெற்றி பெறுங்கள், ஆட்சி அமைங்கள். எங்களுக்கு கவலை இல்லை, நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். மக்களுடைய பிரச்சனைகளை செய்வதற்காக நீங்கள் முன்பட்டால் நாங்களும் வரோம். ஒரு ஈரோடு தேர்தல் அருந்ததியர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மிகவும் தாழ்த்தப்பட்ட கேவலப்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்தின வந்தேரி அம்மாலாம் அதுல வந்தான், அவனை தூக்கி ஆந்திராவுக்கு போ. ஏ எங்களுக்கு ஆந்திராவுக்கு என்ன சம்பந்தம்? எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. எனக்கு என்ன இருக்கு? எனக்கு வந்து வடார்காடு மாவட்டத்துல நான் பிறந்தவன், என்ன இவர் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். எல்லாரும் இந்த இந்த மாவட்டத்திலே ஆண்டாண்டு காலம் எத்தனை ஆண்டு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதான் தமிழ் தெரியும், தெலுங்குல பேச தெரியும். இது ஒரு தவறா? இதை நீங்கள் வந்தேரி என்று சொல்கிறீர்களே, எந்த அரசியல் கட்சிகளாவது இந்த ஈரோடு தேர்தலில் அருந்ததியர்கள் வந்தேரி என்று சொல்லும்போது யாராவது கண்டிச்சிருக்காங்களா? யாரும் கண்டிக்கல. அதுல போட்டியிட்ட ஈவி கே எஸ் இளங்கோவன் கூட கண்டிக்கவில்லை. அப்ப என்னன்னு இன்னும் கேவலப்படுத்தப்பட்ட சமுதாயம் இந்த தெலுங்கு சமூக சமுதாயம் ஏன் இப்படி கேவலப்படுத்துறீங்க? ஓ, இது ஒரு டிஜிபி கிட்ட கொடுக்குறோம், முதல்வருக்கு கொடுக்குறோம், ஐயா இது மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இது நல்லது இல்லை, இது பிரிவினைவாதம் வேண்டாம், எல்லோரும் அன்போடு வாழ்வோம், உறவோடு வாழ்வோம், நல்லா வாழ்வோம். இந்த தமிழகத்தை வளர்ப்பதற்கு அத்தனை உதவிகள் நாங்கள் செய்து தயாருக்கு நீங்களும் நாங்களும் ஒன்று சேர்ந்து செய்வோம். அதை விட்டு நீ இவன், நீ அவன், இவன் மொழி, எதுக்கு இந்த பிரச்சனைகள்? உங்கள் கொள்கையை காட்டுங்கள், அது வெற்றி பெறுங்க, நீங்க ஆட்சி அமைங்கள். ஆனால் இது வந்து இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் இந்திய நாட்டை சேர்ந்த குடிமகன் எங்க வேணா வாழலாம், எங்க வேணா இருக்கலாம், எங்க வேணா போட்டி போடலாம். நான் அதுக்காக போட்டி போட்டு நான் தான் சிஎம் வரப்போறேன், ஆந்திரம் தெலுங்குக்காரெல்லாம் சிஎம் வரணும் அப்படின்றது எங்களுடைய கொள்கை அல்ல. எங்களுடைய கொள்கை நல்ல தமிழ்நாடு, நல்ல மக்கள், அந்த அந்த மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு பிரச்சனை என்று வந்தால் அரசாங்கத்தை தான் நாடணும், வேற எப்படி நாட முடியும்? அதை தயவு செய்து நீங்கள் பத்திரிகைகளாக எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய கோயில்கள் அது கட்டியது மதுரை நாயக்க மன்னர்கள், ராணி மங்கம்மாள், யாரெல்லாம் கட்டியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த கோயில்களுக்கு அறங்காவலர்களை போடணும்னு சொல்றோம். எல்லாருக்கும் போடுங்க, எந்த சமுதாயத்துக்கு போடுங்க. அப்ப எங்க சமுதாயத்தில் இருக்க நாயுடுக்கள், ரெட்டியார்கள், இவங்கெல்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க, அருந்து இருக்காங்க. வாய்ப்பை கொடுக்க ஏன் ஏன் கொடுக்கல?
ஆன்மீக.
நீங்க ஆன்மீகம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்போ நாங்க வந்து கோயில்ல சாமி கும்பிடக்கூடாது. அதுல இன்னொரு அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா அவர்கள் வந்து இப்ப ரீசனா பேசுறாரு. என்ன பேசினாரு? பாண்டே இவங்க அவங்க எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருக்காங்க, நாயுடுக்களும் ஜெய் ஸ்ரீராம் சொல்றாங்க, அவங்களும் இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாரு. அவர் இல்லை, அவர் தாத்தா இல்லை, அவர் முன்னோடி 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 முன்னாடியே நாங்க பெருமாளையும் கிருஷ்ணரையும் நான் பஜனை பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வாரமா பஜனை இருக்கு, அதை கேவலப்படுத்தக்கூடாது. எந்த மதத்தினாலும் இன்னொரு இன்னொரு தனி மனிதன் அந்த மதத்தை பற்றி, அவருடைய இனத்தை பற்றி நிச்சயமாக மாற்று சொல் சொல்லக்கூடாது. அவங்க நிச்சயமா அப்படி சொன்னால் அரசாங்கம் அது நடவடிக்கை எடுக்கணும். நான் இன்னொரு வார்த்தை சொல்ல முடியுமா? அந்த மாதிரி நீங்க வந்து இந்த ஜாதி இந்த இது நீங்க அப்படி வந்து கோவிந்தா கும்பிடுறீங்க, இது தப்பாது. இப்படி எல்லாம் எங்களை கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இத்தனை இருந்தும் கூட நாங்கள் மொழி சிறுபான்மையராக முப்பது சதவீத தெலுங்கு மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டும். நிச்சயமா முடிவெடுக்கணும். இந்த தவறா பேசுறதை தக்க தண்டனை தர வேண்டும். ரெண்டாவது, இல்லைன்னா நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கோம். ஏன்னா மைனாரிட்டிஸ்க்கு பிரச்சனைனா நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு உரிமை இருக்கு, எல்லா மனிதருக்கும் உரிமை இருக்கு. அந்த உரிமையை நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தையும் இல்லைன்னா என்ன பண்ணோம், தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எங்க போயிட்டு போகுது? எங்க மக்கள் எங்ககிட்ட இருக்காங்க, நாங்க போய் சொல்றோம், ஐயா இது மாதிரி பண்ணல அவங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றிணைப்போம். ஒன்றிணைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல எப்படியாவது முடிவு எடுக்கணுங்கிற முடிவோடு இருக்கோம். இது எங்களுடைய கோரிக்கைகள் உங்கள் வாயிலாக சென்றடைந்து நன்மை பயக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களை சந்திக்கிறோம். ஏதாவது கேள்வி இருந்தால் பேசிக்கலாம்.